வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷ்மணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி பகுதியிலிருந்து இன்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம். வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள். செம்மணியில் இராணுவத்தினரே மனித படுகொலை செய்தனர். சட்டத்தரணி ரத்னவேல் பகிரங்கம். பிரதமர் ஹருணி நல்லூரில் பார்த்து வியந்த மணல் சிப்பம். இலங்கையில் மற்றுமொரு பயங்கரம். சுட்டுக் கொன்றுவிட்டு துப்பாக்கியுடன் சரணடைந்த நபர். விமான நிலையத்தில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள். இலங்கையில் கடுமையாகும் பாதுகாப்பு. மழையால் தென்பட்ட மோட்டார் குண்டு. திருகோணமலையில் பரபரப்பு. பிரதமர் ஹருணி நல்லூரில் விசேட வழிபாடு. குவிக்கப்பட்ட இராணுவம் மற்றும் போலீசார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைக்குழிகளிலிருந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை புதிதாக 4 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடு தொகுதியில் 3 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 14 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 55 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 29வது நாளாக முன்னெடுக்கப்படுகிறது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 14 நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் வரையில் 55 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 38 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போன்று இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 3 எலும்புக்கூடு தொகுதிகளுடனான 120 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 130 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாளைய தினம் திங்கட்கிழமை மேலும் செம்மணியில் தற்போதுள்ள 2 மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெங்காய செய்கையிலிருந்து முற்று முழுதாக விலக உள்ளதாக உள்ளூர் பெரிய வெங்காய செய்கையாளர்கள் தெரிவித்தனர். தமது உற்பத்திகளை அறுவடை செய்யும் தருணத்தில் நாட்டு மக்களின் பாவனைக்கு பற்றாக்குறை இருக்கும் பெரிய வெங்காயம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் குற்றம் சுமத்துகின்றனர். வெளிநாட்டிலிருந்து இவ்வாறு வெங்காய இறக்குமதி செய்யப்படுவதன் காரணமாக தமது அறுவடை பாதிக்கப்படுவதுடன் உரிய விலை கிடைக்காததால் இவ்வெங்காய செய்கையிலிருந்து முற்றாக விலக உள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். மாத்தளை மற்றும் தம்புள்ளை பகுதிகளில் 2000 ஏக்கரில் பெரிய வெங்காயம் செய்கை பண்ணப்பட்டுள்ளன. ஆனால் அப்பகுதியில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் களஞ்சிய சாலைகளில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வடக்கு மாகாணத்தில் 70க்கு மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்றைய தினம் வடக்கு மாகாண பிரதான செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் கல்வி மறுசீரமைப்பு ஏன் தேவை என்பது தொடர்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதில் கல்வியின் நிலைமை, பாடசாலையின் நிலைமை, அவற்றின் மூலம் ஏற்பட்டுள்ள மாற்றம் என்பது என்ன என்பது தொடர்பாகவும் குறிப்பிட்டு கல்வி சீர்திருத்தம் முக்கிய தேவை என தெளிவாக வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாணமே இலங்கையின் அதிக வறுமைக்கு உட்பட்ட பிரதேசமாக இருக்கிறது. இவ்வாறு இலங்கையின் வறுமையான மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் இருந்த நிலையில் தற்போது அது முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கிறது. இதனால் வறுமையுடன் இணைந்து கல்வி தொடர்பான பிரச்சினையும் அணுக வேண்டியுள்ளது. வறுமை இருக்கும் இடமெல்லாம் கல்வி பிரச்சினை காணப்படுகிறது என்றார். நீதிக்கான பயணத்தில் செம்மணி மனித புதைக்குழி புதிய கதவுகளை திறந்துவிடும் எனவும், இது மனித படுகொலை இடம்பெற்ற இடம், இராணுவத்தினரே இதனை செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்தார். கொழும்பு தமிழ் சங்கத்தின் இடம்பெற்ற பன்மம் கிருஷ்ணகாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கு நூல் அறிமுக விழாவில் கலந்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். கிருஷாந்தி குமாரசுவாமி கொலை செம்மணி என்ற பெரிய புதைக்குழியுடன் திறந்துவிட்டது. சோமரத்தின ராஜபக்ஷ தனது வாக்குமூலத்தின் போது நான் மாத்திரம் இதில் தொடர்புபட்டிருக்கவில்லை, ஜெனரல்கள் தர அதிகாரிகள் கூட இதில் தொடர்பு பட்டிருக்கின்றனர், அவர்கள் வழக்கும் உடல்களை நாங்கள் செம்மணியில் புதைப்போம் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த மணல் சிற்பத்தை பார்த்து பிரதமர் ஹருணி அமரசூரிய வியப்படைந்துள்ளார். நல்லூர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த முருகனின் முகத்தினை பிரதிபலிக்கும் மணல் சிற்பத்தினை பிரதமர் ஆச்சரியமாக பார்வையிட்டார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று தினம் விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் இன்று காலை நல்லூர் ஆலயத்துக்கு விஜயம் செய்திருந்தார். நல்லூர் கந்தனின் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் நல்லூர் வழிபாடுகளில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து ஆலய முன்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த மணல் சிற்பத்தை பார்வையிட்டார். பிரதமர் நல்லூர் விஜயத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நல்லூர் கோயிலுக்கான பிரதமரின் வருகையை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் பாதுகாப்பு பலப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாந்தோட்டை கூங்கம பியங்கம பகுதியில் நேற்று தினம் பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வயலில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அனுமதி பத்திரம் பெற்று துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் பின்னர் துப்பாக்கியுடன் ஹுங்கம காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தங்காலை காவல்துறை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் உபுல செனவிரத்தின அறிவுறுத்தலுக்கு அமைவாக ஹுங்கம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேலுக்கு இலவச விசா வழங்கப்படுவதால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட போவது இல்லை என பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இலவச விசா விடயமானது சட்டமா அதிபரினால் ஆலோசனைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அதே நேரம் இலவச விசா நடைமுறையானது 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வுக்கு உட்படுத்தப்படும் என்பதோடு விமான நிலையத்தில் பயணிகள் வருகையால் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படுவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனை விடவும் நாட்டுக்கு வருகை தருவதற்கு முன்பதாகவே பயணிகள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கான பயணத்தின் முன்னரான தகவல்கள் சேகரிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் உள்ளிட்ட 40 ஆண்டுகளுக்கு இலவசமாக விசா வழங்குவதற்கு அரசாங்கம் அறிவிப்பை செய்துள்ள நிலையில் இஸ்ரேலில் போர்க்குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளிட்டவர்கள் நாட்டுக்குள் வருகை தரும் நிலைமைகள் இலகுவாக்கப்படுவதனால் தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் சூழல் ஏற்படும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் இந்த விடயம் சம்பந்தமாக கருத்து வெளியிட்ட அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதனை விடவும் இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கு விநியோக நடவடிக்கைகளும் துரிதப்படுத்தப்பட உள்ளன. அதுக்கான கேள்வி அனுமதி பத்திரங்கள் கூறப்பட்டுள்ளன. அம்முறை அமலாக்கப்படுகின்ற போது பயணிகள் குறித்த தரவுகள் மேலதிகமாக கிடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன என தெரிவித்துள்ளார். திருகோணமலை மூதூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பெரிய பாலம் பகுதியில் 81 ரக மோட்டார் குண்டொன்று இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பிரதான வீதி பெரிய பாலம் மூதூர் என்ற முகவரியில் வசித்து வரும் NMM Nimas Ahmed என்பவருடைய காணியில் குறித்த மோட்டார் குண்டு தென்பட்டுள்ளது. மழை காரணமாக குறித்த மோட்டார் குண்டு தென்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனையடுத்து மூதூர் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து மூதூர் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த மோட்டார் குண்டு சேதமடைந்த பழைய மோட்டார் குண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள பிரதமர் ஹருணி அமரசூரிய நல்லூர்கந்தன் ஆலயத்துக்கு இன்று விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டார். பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நேற்று தினம் யாழ்ப்பாணம் வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர்கந்தன் ஆலய வருடாந்த திருவிழா நடைபெற்று வருகின்ற நிலையில் அவர் இன்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். இதனையடுத்து ஆலய பகுதியில் இராணுவ மற்றும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி பகுதியிலிருந்து இன்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம். வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள். செம்மணியில் இராணுவத்தினரே மனித படுகொ*லை செய்தனர். சட்டத்தரணி ரத்னவேல் பகிரங்கம். பிரதமர் ஹருணி நல்லூரில் பார்த்து வியந்த மணல் சிற்பம். இலங்கையில் மற்றொரு பயங்கரம். சுட்டுக் கொன்றுவிட்டு துப்பாக்கியுடன் சரணடைந்த நபர். விமான நிலையத்தில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள். இலங்கையில் கடுமையாகும் பாதுகாப்பு. மழையால் தென்பட்ட மோட்டார் குண்டு. திருகோணமலையில் பரபரப்பு. பிரதமர் ஹருணி நல்லூரில் விசேட வழிபாடு. குவிக்கப்பட்ட இராணுவம் மற்றும் போலீசார்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.